அன்பார்ந்த தோழர்களே, இன்று தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களும் உலகத் தலைவன் வங்கத்து சிங்கம் நேதாஜி அவர்களும் இந்த அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக்கினை தொடங்கி இன்று உலகத் தலைவன் வங்கத்து சிங்கம் நேதாஜியுடைய 129வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் புலி பறித்த செங்கோடி ஏற்றி அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் தொழிற்சங்கத்தினுடைய இன்று இந்தியா முழுவதும் அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் தொழிற்சங்கம் 7வது இடத்தில் அங்கம் வைத்திருக்கிறது. இன்று கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் ஆரம்பித்து பொன்விழா முடிந்து கிட்டத்தட்ட 77 ஆண்டுகள் ஆகிறது. 77 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நேதாஜியுடைய பிறந்தநாளை இன்று இந்த அருப்புக்கோட்டை பணிமனையில் நமது யூனியன் துவங்குவது என்றால் உண்மையிலேயே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கு உள்ள நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த விழா, இந்த கொடியேற்று விழா நடப்பதற்கு மாநில தலைவர் நல்லமுத்து அவர்களை தலைமை பொறுப்பேற்று தரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.